மழை பெஞ்ச பிறகும் வெக்க குறையத பாறான். எப்போ பார்த்தாலும் வேத்து வேத்தையே வடிஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் கொஞ்ச நேரம் உள்ளே போய் படுக்கேன். காலா வந்ததும் என்னை எழுப்பு, சரியா? ஆ சரி த. நான் இன்னைக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா த? என்ன நீ முன்னக்கூட்டியே சொல்லக்கூடாதோ? தீடுத்து பொண்ணு அம்மா வீட்டுக்கு கிளம்புங்கன்னு சொல்லிக்கிட்டு கிடக்க. நீ இங்கேருந்து அங்கே கிளம்பி போயிட்டா இங்கே உள்ள வேலையை யார் பார்க்குது? நான் ஏற்கனவே துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டேன். சோறும் ஏற்கனவே பொங்கிட்டாத்த. குழம்பு புட்டு மட்டும்தான் வைக்கணும். ஓ, அப்போ நீ இன்னைக்கு கண்டிப்பாக உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதாவே முடிவு பண்ணிட்டேனே? இல்லத்த, நீங்கள் சரின்னு சொன்னால் இன்னைக்கு போவேன். இன்னைக்கு போண்டான்னு சொன்னால் நீ என்ன கேட்கையா போகிற? முன்ன வச்ச காலை பின்ன வைக்கிற பழக்கம்தான் உனக்கு கிடையாதே. இல்லத்த, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நான் இன்னைக்கு போகலை. இன்னைக்கு போவதா நிப்பாட்டேன்னா கிளம்பிட்டாலா போயிட்டு வந்துடு. ஆ சரித்த. போகிறது சரிதான் செல்வி, கருக்களுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும் சரியா? இன்னைக்கு என்னையால அங்கேருந்து வர முடியாது அத்தை. ஏன் இன்னைக்கு வர முடியாது? அம்மா என்னைய ரெண்டு நாள் அங்கே தங்க சொல்லி சொல்லியிருக்காவ. என்னது, உன் அம்மா உன்னை அங்கே ரெண்டு நாள் தங்க சொன்னாளா? அவ சொன்னோடனே நீ அங்கே தங்கிருப்பியோ? உன் ஊரில் இப்போதைக்கு திருவிழா கூட கிடையாதா, வேற எதுக்கு அங்கே தங்க சொல்லி சொன்னா? இல்லத்த, அம்மைக்கு என்னைய பார்க்கணுமா, அதான் கூப்பிட்டாவ. அவளுக்கு உன்னைய பார்க்கணுன்னா அவள் இங்கே வந்து பார்த்துட்டு போக வேண்டியதானே? நான் என்ன வேண்டான்னா சொல்லுகேன்? அது இல்லத்த, ரெண்டு நாளாக நாங்கள் தங்கினோம்னா அவைய கைப்பட எனக்கு சமையல் செஞ்சு தரலான்னு சொல்கிறாவ. இங்கே உனக்கு சாப்பாடு தரமா நான் உன்னைய பட்டினியாவ போட்டிருக்கேன்? இங்கே இல்லாத சாப்பாடா உன் வீட்டில் இருக்கு. நெபர் செல்வி, உன் அம்மையை பார்க்கணுன்னா இங்கேருந்து தாராளமாக போ, பார்த்துட்டு வா. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். அதே சமயம் நான் சொன்னது மாதிரி கற்களுக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும். இதுதான் இந்த குடும்பத்தோட வழக்கம். என்ன நான் சொல்றது புரியுதா? இல்லத்த, நான் போயிட்டு உடனே கிளம்பி வந்தா எங்கள் அம்மா ரொம்ப வருத்தப்படுவாவ. என்னது, நீ உடனே அங்கேருந்து திரும்பி வந்தா உன் அம்மா வருத்தப்படுவாளா? நான் சொன்னது மாதிரி இன்னைக்கு உடனே போயிட்டு கற்களுக்குள்ளே திரும்பி வரதா இருந்தா வா. அப்படி இல்லைன்னா உன் அம்மா ஒரே இடி வருத்தப்படுறது மாதிரி அங்கேயே தங்க வச்சிருவேன். அப்புறம் வாழை வெட்டி அங்கேயே இருக்க வேண்டியதுதான். மூஞ்சியோ உம்முன்னு வைக்காத, நல்லா இல்லை. வீட்டில் உள்ள வேலையெல்லாம் சுருக்கா முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டு சுருக்கா வர வழியே பாரு. குறுக்கு ரொம்ப வலிக்குது, நான் உள்ளே போய் கொஞ்சம் நேரம் படுக்கேன். அப்புறம் செல்வி, குளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்நி போட்டு வச்சிரு. ஆ சரி த. செல்விக்கா, ஊருக்கு போத்தாச்சு, நீ என்ன கிளம்பலையா? வா கவிதா, இன்னும் ரெண்டு மூணு வேலை இருக்குது, அதை செஞ்சுட்டு அப்புறமா கிளம்பணும். ரெண்டு நாள் கழிச்சு தானே வருவியே? இல்லை, நான் இன்னைக்கே வந்துடுவேன். உங்கள் அம்மா தான் உங்களை ரெண்டு நாள் தங்க சொல்லி சொன்னவளா, நீங்கள் தங்க வேண்டியது தானே? தங்கலன்னு ஆசை தான் கவிதா, ஆனால் அத்தை வேண்டான்னு சொல்லுகாவ. எதுக்கு வேண்டாங்கவ? அவிய பொண்ணு டெய்லி இங்கே வந்துக்கிட்டு தானே இருக்கா, நீங்கள் அங்கே போனால் இவ என்ன குறைஞ்ச போயிடுறவ? நான் அங்கே போய் கண்டிப்பாக ரெண்டு நாள் தங்கிட்டு தான் வருவேன்னு நீங்கள் சொல்ல வேண்டியது தானேக்கா? அதை எப்படி கவிதா நான் சொல்ல முடியும்? அப்படி பேசுங்கக்கா, அப்படின்னா தான் இவைய சரிப்பட்டு வர்றவ. இப்படி பேசுகிறதுலாம் என் வாழ்க்கைக்கு சரிப்பட்டு வர்றத கவிதா. ஆமாக்கா, நீங்கள் இப்படி அமைதியாகவே இருங்க. இங்கே ஊரை ஊரை பணத்தை மாமியார் வீட்டுக்கு அள்ளிட்டு போகிற அதையும் நீங்கள் கேட்க மாட்டீங்க. கவிதா சத்தம் போடாத, அத்தை உள்ளதான் இருக்காவ. ஏன்க்கா இப்படி பயந்து சாவதியே? நான் வாய் பேசாமலே என்ன வாழை வெட்டியே அனுப்பிடுவேன்னு சொல்லுகாவ.
நான் வாய் பேசினோம்னா என்னை இங்கே விட்டு வைப்பாவ்ல. நீங்கள் ரொம்ப பொறுத்து போறியக்கா. அது என்ன போய் தான் அவைய உங்களை கிண்டி கிண்டி பார்க்காவ. பொறுமைக்கும் ஒரு எல்லை இருக்குதுக்கா. இப்படி ஒரே ஐடியா அமைதியாக போகாதுங்க. நபர் கவிதா, எனக்கு சமையல் செய்கிற வேலை கூட என்ன முடியலை. அதை முடிச்சிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு வேற கிளம்பி போகணும். நீ இப்போ கிளம்பு கவிதா, நான் அப்புறமா வந்தாலும் வந்துட்டு பேசிக்கேன் சரியா? என்னை விரட்டுறதுலே குறியா இருங்க. முதல்ல இங்கே இருக்கிற ரெண்டு பிசாசையும் விரட்டுக்க வழியே பாருங்கக்கா. பிசாசு எங்கே கவிதா இருக்கு? விளக்கு மரம் வச்சு அடிச்சு பத்தி விடுறேன். ஆ, நான் சொன்னது ஒரிஜினல் பிசாசு இல்லை, உங்க மாமியாரையும் நாத்தனாரையும் தான். ஏன்டி கவிதா அவைய ரெண்டைத்தையும் பார்த்து பிசாசுன்னு சொல்லுத? பிசாசுன்னு கூட இவ்வளோ ரெண்டைத்தையும் சொல்லக்கூடாது. அதுக்கு கொஞ்சமாவது ஈவு இறக்கம் இருக்கும்க்கா. ஆனால் இவ்வளோ ரெண்டுத்துக்கு தான் தூளி கூட கிடையாதே. அத்தை காதில் விழுந்துட போது, நீ கிளம்பு கவிதா. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். உள்ளே போய் மசாலா அரைக்கிற வேலையை பார்ப்போம். படுத்தாலும் உடம்பு வலி குறைய மாட்டேங்குது. குளிக்கிறதுக்கே வெண்ணி தண்ணி போட்டு வைக்க சொன்னேனே, போட்டு வச்சிட்டியா? ஆ அத்தை, இப்போ உடனே வெண்ணி தண்ணி போட்டு தரேன். நாசமா போச்சு போ. வெண்ணி தண்ணியை போட சொன்னா போடாம இதுல நின்று என்னத்தை யோசிச்சுட்டு நின்றுட்டு இருந்த? கவிதா என்னைய பார்க்க வந்தாத்த. ஓ, அவ பார்க்க வந்தானே இதுல நின்று நீ வெட்டியா கதை விட்டுட்டு நின்றுட்டு இருந்திருக்க. அப்படியெல்லாம் இல்லத்த, அம்மா வீட்டுக்கு எப்போ போறேன்னு கேட்டு வந்தா. உங்க அம்மா வீட்டுக்கு போறதா என்கிட்ட கூட கொஞ்சம் முந்தி தான் கேட்டேன். ஆனா அவளுக்கு நீ இங்கிருந்து போற விஷயம் மட்டும் எப்படி முன்னக்கூட்டியே தெரிஞ்சு? அது வந்தத்த, எங்க அம்மா எனக்கு ஃபோன் பண்ண முத்துல கவிதா என் கூட தான் இருந்தா. அதுன்னு போய் தான் அவளுக்கு தெரியும். அது இருக்கட்டும், நீ இன்னைக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போறிய என்ன? போனத்த. போனேன்னா முதல்ல உள்ள போய் வெந்நீர் போடு, அப்புறமா குழம்பையும் கூட்டியும் வச்சுட்டு கிளம்பு. என்ன குழம்பு வைக்கணும்? மீன் குழம்பு வைக்கணும்னா நேரம் ஆயிரும். நீ என்னால் சாம்பாரே வச்சிரு. அப்புறம் என்ன கூட்டு வைக்கணும் அத்தை? நீ கூட்டு ஒன்றும் வைக்கண்டாம், நான் அப்புறமா அப்பளம் பொரிச்சுக்கிட்டேன். நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படாண்டா அத்தை, நான் அப்பளத்தை முதல்ல பொரிச்சிட்டு அப்புறமாவே சாம்பார் வைக்கேன். இப்படியே பேசியிருந்தா எங்கே சாம்பார் வைக்க? உள்ளே போய் சாம்பார் வைக்க வேலையை பாரு. ஆ சரித்த. என்னைக்கும் காலங்காத்தாலே என்னைய பார்க்கணும் ஓடி வருவா. இன்னைக்கு என்ன என் மோளை காணையில. இந்த மாமியார் தான் அவளை வரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பா. இவ வெண்ணி போடுறதுக்குள்ள கலாவுக்கு ஃபோன் பண்ணுவோம். இந்த பிள்ளைய பார்க்காம ஒரு நாள் கூட இருக்க முடியல, மனசு வேற சங்கடமா இருக்குது. அம்மா தேடுவளை ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லணும்னு நினைக்கலாம் இந்த கலா. அவ ஃபோன் பண்ணுகிறது மாதிரி தெரியல, நாமளே ஃபோன் பண்ணுவோம்.